வணக்கம். திருவண்ணாமலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு பேருந்தில் தொங்கியபடி செல்லும் பள்ளி மாணவர்கள் போதிய அளவில் பேருந்துகள் இயக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள காந்திநகர் பகுதியில் இயங்கி வரும் மேல்நிலைப் பள்ளி மற்றும் அப்பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்கள் மாணவிகள் திருவண்ணாமலை அருகே உள்ள கிராமப்புற பகுதிகளிலிருந்து நாள்தோறும் காலையிலும் மாலையிலும் பள்ளி செல்வதற்காக பேருந்துகள் மூலம் திருவண்ணாமலைக்கு சென்று வருகின்றார்கள். அப்படி செல்லும் மாணவர்களுக்கு பள்ளி விடும் நேரத்தில் போதிய பேருந்துகள் இல்லாமல் குறைந்த அளவு பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படுவதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் பேருந்தில் படிக்கட்டில் தொங்கியபடி செல்லும் நிலை ஏற்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் இது போன்ற நிகழ்வுகள் இனியும் நடக்காமல் இருக்க அதிக அளவில் பேருந்துகள் இயக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளை பாருங்கள்.
எங்கே இருக்கீங்க? ஆ, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.